நீங்க ஒரு முறை ஒரு 2 to 3 hours நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒரு 1 ஹவர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு நாளைக்கு நீங்க வந்து இந்த ட்ரிம்மர் யூஸ் பண்றீங்க பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 5 to 10 minutes use பண்றீங்கன்னா, அப்ப நீங்க பாருங்க ஒரு டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு 10 டைம்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக். நிறைய கஸ்டமர் ட்ரிம்மரை நோக்கி நிறைய கேள்விகள் கமெண்ட்ஸ்ல வந்ததுனால நம்ம இன்னைக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு பிராண்டு ட்ரிம்மரை பத்தி பார்ப்போம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அடையலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இது ஒரு ஆர்டி கம்பெனியுடைய ஒரு ட்ரிம்மர். ஒரு மீடியம் பட்ஜெட், எல்லோருமே கேட்கறது ஒரு மீடியம், ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல இருக்கணும். எந்த ஒரு ப்ராடக்ட்னாலுமே நிறைய கஸ்டமர் ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல இருக்கணும், கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட், இந்த கம்பெனி நல்லா இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இதோட price பாருங்க. எல்லாருமே நான் சொல்றேன் உங்களுக்கு, முதல்ல இது எப்படி எல்லாம் இதை பயன்படுத்தலாம், என்னோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். பாருங்க, இதுல ஒரு அழகான ஒரு Philips card, mini Philips card இருக்குது. ஸோ அந்த கார்டை வச்சு நீங்க பிளக் இன் பண்ணி நீங்க 230ல உள்ள பில்டின் பேட்டரி இருக்குது. ஸோ அந்த பேட்டரி வந்து உங்களுக்கு lithium ion battery 3.7 volt 1200 mAh battery இருக்குது. ஸோ இந்த பேட்டரியை நீங்க சார்ஜ் ஒரு 2 to 3 hours நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க பாருங்க, டோட்டலா இந்த மோட்டார் ஒர்க்கிங் கண்டிஷன்ல up to more than 1 hour இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, அப்போ நீங்க ஒரு முறை ஒரு 2 to 3 hours நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒரு 1 ஹவர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு நாளைக்கு நீங்க வந்து இந்த ட்ரிம்மர் யூஸ் பண்றீங்க பாருங்க, ஒரு நாள் ஒரு டைம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 5 to 10 minutes use பண்றீங்கன்னா, அப்ப நீங்க பாருங்க ஒரு டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு 10 டைம்ஸ் அவரேஜ் பாருங்க, உங்களுக்கு ஒரு 1 வீக் ஒரு 7 டைம்ஸ் வந்து நீங்க ஒரு டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு 7 டைம்ஸ் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ கம்பெனிக்காரங்களுடைய கால்குலேஷன் பிரகாரம் பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 கோம்பு கொடுத்துறாங்க. ஸோ அந்த 4 கோம்பு எதுக்காகனா, நீங்க ட்ரிம் பண்ணும்போது உங்களுடைய ஸ்கின்ல இருந்து அந்த ஹேர் வந்து என்ன லென்த் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக பாருங்க 4 கோம்பு. ஸோ நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் 3 mm, 6 mm, 9 mm, 12 mm. அதுக்கப்புறம் பாருங்க, இது எல்லாத்தையும் இந்த ஹேர் இந்த இடத்துல எல்லாமே ரிமூவ் எல்லாத்தையும் வந்து கிளீன் பண்றதுக்கு அழகான ஒரு ப்ரஷ் கொடுத்துறாங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எங்கேயா ரஸ்ட் ஃபார்ம் ஆயிடக்கூடாதுன்ற கிளீன் பண்ணுவதற்காக அழகான ஒரு ஆயில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குல்ல, இதுல யூஸ் பண்ணக்கூடிய பிளேடு பாருங்க, சூப்பர் ப்ரொஃபஷனல் பிளேடு இதுல யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த company RD company, brand quality நல்லா இருக்கும். இந்த ஆர்டிங்கிற கம்பெனில பாருங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, எல்லாமே அவங்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ நண்பர்களே நல்லா இருக்கும், அமைப்பா இருக்கும். பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம அருமையான price நம்ம கோட் பண்ண போறோம். என்னுடைய price பாருங்க, நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பாத்தீங்கன்னா என்னுடைய price வேற மாதிரி இருக்கும். நம்ம கோட் பண்ற price, நம்மளுடைய ரெகுலர் price பாருங்க 500 rupees. நம்ம இந்த பொங்கலுக்காக கஸ்டமருக்கு, யூடியூப் கஸ்டமருக்கு ஒரு ஆஃபர் பண்ணுவோம் அப்படிங்கறக்காக ஜஸ்ட் 450 rupees நம்ம இதை ஆஃபர் பண்றோம். ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களை பார்த்து கொண்டிருக்கும் யாரெல்லாம் இந்த ஒரு எக்கனாமிக் பட்ஜெட், இந்த பிராண்டட், இந்த கம்பெனி ட்ரிம்மர் வேணும் அவைல் பண்ணிக்கலாம் நினைக்கிறீங்களோ, நீங்க இதை வாங்கிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி எடுக்கலன்னா வாட்ஸ்அப்ல ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறதை நீங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நம்ம லைனுக்கு வந்துடும். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல் நம்ம 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.